Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். இது முச்சந்தி ஷோ. இன்ஃபோசிஸ் நிறுவனம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி மூணு கோடி ரூபாய் ஐந்து ஆண்டுகளாக ஜிஎஸ்டி வரி பாக்கி இருக்குதான்.
ஸோ ஏற்கனவே கார்ப்பரேட் வரிகள்லாம் அவங்களுக்கு நிறைய தள்ளுபடி பண்ணுவாங்க அரசாங்கத்துலேருந்து.
ஆமாம்,
கார்ப்பரேட் வரி தள்ளுபடி போக கட்ட வேண்டிய இவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது. அவங்க தரப்புலேருந்து நாங்கள் ஏற்கனவே கட்டிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள்லாம் சொல்கிறாங்க.
சொல்லுங்க.
ஆனால் உண்மை விவரங்கிறது விசாரணை தெரியுதான் தெரிய வரும்
இனிமேல் விசாரணையில் தான் தெரிய வரும். முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி மூணு கோடி அப்படிங்கிறது பெரிய தொகை அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமா. ஏன்னா இன்ஃபோசிஸ் நிறுவனம் மாதிரி பெரிய நிறுவனங்களுக்கு இது ஒரு சாதாரண தொகை.
ஆமாம்,
ஒவ்வொரு ஆண்டும் கட்ட வேண்டிய தொகையை கட்டினாங்க. ஏன்னா இது தரக்கடை வியாபாரி, சாதாரண வியாபாரிகள் கூட ஜிஎஸ்டி கட்டலைன்னா அவங்களால வந்து அடுத்த நாள் தொழில் செய்ய முடியாதுங்கிற நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு சாதாரண தொகை, நமக்கு ஆமாம்
ரெய்டெல்லாம் கூட போன கதையெல்லாம் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஆனால் ஜிஎஸ்டி அந்த இன்ஃபோசிஸ் மாதிரியான நிறுவனங்களுக்கு அவ்வளோ சலுகைகள் இருந்தும் அவங்களால கட்டுறதுக்கு தயங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
தேங்காங்க. இத்தனைக்கும் அவங்க பெரிய மேலிடம் வேறு, ரிஷி சுனக்கெல்லாம் அவங்க சொந்தக்காரங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்
அப்படி இருந்தும் கூட வந்து சரி கட்டுவாங்கன்னு நம்புவோம் நம்ம.
நிச்சயமா.
சரி, ஷோ குழப்பம். இது முச்சந்தி ஷோ. நான் உங்கள் சுகுணா திவாகர்.
நான் நீரை மகேந்திரன்.
உன் கடவுளை விட, உன் டாக்டரை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
கேரளாவில் நடந்த இந்த நிலச்சரிவு சம்பவம் ஒரு தேசிய பேரிடராக வந்து எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் அம்மாநிலம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கு நெருக்கமான மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. தேசிய அளவில் உள்ள நிவாரண குழுக்கள், மீட்பு குழுக்கள் எல்லாமே அங்கே முகாமிட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் அந்த வானிலை அறிவிப்பு கொடுக்கறதுல வந்து உள்ள குளறுபடிகள் தொடர்பான ஒரு சர்ச்சை போய்கிட்டு இருக்குது. உள்துறை அமைச்சர் வந்து amit shah வந்து கேரளாவுக்கு வந்து நாங்கள் முறையாக வந்து முன்கூட்டியே வந்து ரெட் அலர்ட் கொடுத்துட்டோம், ஆனால் மாநில அரசு வந்து இதை வந்து கவனிக்காமல் அலட்சியப்படுத்திட்டாங்க. ஏன்னா குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு நாங்கள் கொடுக்குற ரெட் அலர்ட்டெல்லாம் வந்து க சரியாக கடைபிடிக்கிறாங்க, சில மாநிலங்கள் கடைபிடிக்கிறது கிடையாது. அதனால ஏற்படக்கூடிய இவ்வளோ பெரிய விளைவு தான் இது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு குற்றச்சாட்டை வந்து கேரள அரசு மீது வச்சிருக்காரு. கேரள அரசு அந்த குற்றச்சாட்டை மறுத்திருக்குது. ஏன்னா நிலச்சரிவு வழக்கமான சில ஆரஞ்சு அலர்ட்டு இந்த மாதிரியான அலர்ட்கள் கொடுக்கறது வழக்கமான ஒரு அலர்ட் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த அரசாங்கம் அங்கே கேரள அரசு எதிர்கொண்டிருக்கு. ஆனால் வந்து நிலச்சரிவு நடந்த ஆறு மணி நேரத்துக்கு பிறகு தான் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி பினராயி சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் இந்த விஷயத்தில் இப்போ நின்று கள மீட்பு பணிகள் செய்ய வேண்டிய வேலை இருக்குது, அதனால் இது தொடர்பான வாதங்களுக்கு சர்ச்சைகளுக்கு போக வேண்டாம்னு கேட்டிருக்காரு. அதில் பார்த்தோம்.
என்னென்னா, இப்போ ஒரு துயர சம்பவம் நடக்கிற பொழுது அதை வைத்து அரசியல் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அடிப்படை மனித நாகரிகத்தினுடைய விதி அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
amit shah வை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் இதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. pinarayi vijayan சொல்கிறார் வந்து ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சம்பவம் நடந்த செவ்வாய்க்கிழமை தான் காலையில் தான் எங்களுக்கு வந்து ரெட் அலர்ட்டே வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாரு.
அலர்ட். ஆமாம்
அவர் பொய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு மாநிலத்துடைய முதல்வர், அவருக்கு வந்து ஒரு அப்படியான ஒரு வானிலை எச்சரிக்கை வருகிறது அப்படின்னா அதை வந்து புறக்கணிக்க வேண்டிய, அலட்சியப்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு தான் இருக்கிறது.
ஆமாம்
நாளைக்கு அதற்கான பதிலை சொல்ல வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்புமே ஒரு முதலமைச்சர் தான் இருக்குது.
ஏன்னா இப்போ அந்த ரெட் அலர்ட்டுக்கு அந்த ஏன்னா மலை பிரதேசங்களில் இந்த இடத்துல தான் ரெட் அலர்ட் கொடுக்காங்கன்னா அந்த இடத்துல அக்யூரேட்டாக நடக்கலை, வேற ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறது தான் தகவல்கள் வருது. ஸோ அதனால் இந்த பகுதியில் ரெட் அலர்ட் கொடுக்குறோம், இங்கே கொடுக்கல அப்படிங்கிறது கிடையாது. அங்கே இருக்கிற ஜெக ஜியாகிராஃபிக்கலான உள்ள சூழல் உள்ள நெருக்கடிகள் தான் நம்ம இந்த இதை பார்த்துருக்கோம். கற்றுக்க வேண்டிய விஷயம்.
பொதுவாகவே மலைப்பகுதிகளில், வனம் சார்ந்த பகுதிகளில் தொடர்ச்சியாக பல்வேறு விதமான பரிந்துரைகள், ஆலோசனைகள் சுற்றுச்சூழல் அமைப்புகள்னாலையும் சரி அல்லது தன்னார்வ குழுக்களாலுமே வைக்கப்படுகிறது.
ஆமாம்,
உதாரணத்துக்கு பார்த்தோம்னா அந்த மனிதர்கள் விலங்குகள் மோதல் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடக்கிறது.
நடக்குது,
குறிப்பாக யானை வந்து மனித மனிதர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வருது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அது உண்மையிலேயே யானைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் மனிதர்கள் தங்களுக்கான வீடுகளையும் ரிசார்ட்டுகளையும் கட்டடங்களையும் ஆசிரமங்களையும் கட்டி கட்டிக்கொள்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல இருந்து ஆரம்பித்து நிறைய குற்றச்சாட்டுகள்.
போகிறாங்க, இருக்காங்க,
அதாவது ஒரு ஒரு இயற்கை சார்ந்த பகுதி, அந்த பகுதியில் வந்து கண்டிப்பாக மனிதர்கள் மாடிஃபை பண்ணி தான் வாழ முடியும். ஆனால் அதற்கு ஒரு லிமிட் இருக்கிறது. ரொம்ப வந்து இயற்கையில் நம்ம அது குறுக்கிட முடியாது அப்படிங்கிற விஷயத்தையுமே தொடர்ச்சியாக சுற்றுச்சூழலாளர்கள் சொல்கிறார்கள்.
சொல்கிறாங்க, பேசிட்டு
இந்த விஷயத்தையுமே அப்படி தான் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வா இதாக இருக்கட்டும், இப்போ wayanad டில் நடந்தது நாளைக்கு வால்பாறையிலேயோ அல்லது ஊட்டியிலேயோ கொடைக்கானல் நடக்காமல் இருக்காதுங்கிறதுக்கான எடுத்துக்கொண்டு அதை வந்து சீர்திருத்தம் செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு இந்தியாவில் கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் இருக்கிறது.
இது ஒரு நம்ம படிப்பனையாக எடுத்துக்கிட்டு.
ஆனால் amit shah இன்றைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவது, அதற்கான நிவாரணப் பணிகளை முடுக்கி விடுவது, நீங்கள் சொன்னீங்களா தேசிய பேரிடர்னு, ஆனால் பல விஷயங்களை வந்து இவங்க தேசிய பேரிடராக அங்கீகரிப்பதும் இல்லை, அறிவிப்பதும் இல்லை. நம்ம இதிலேயே பார்த்தோம்னா சென்னை வந்து பெருமழை வெள்ளத்தில் தத்தளித்ததாக இருக்கட்டும், தூத்துக்குடி, தென்காசி போன்ற பகுதிகள் பாதிக்கப்பட்ட பொழுதும் அது தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டுங்கிறப்ப அந்த லிமிட்லேயே வரலை அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொன்னாங்க.
ஆமாம் சொல்கிறாங்க,
அந்த வரையறைக்குள் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் kerala வில் வந்து இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இழப்பு தான்
வந்து பல்வேறு விதமான பாதிப்புகளை வந்து kerala சந்தித்திருந்தாலும் கூட இந்த பாதிப்பு மிகப்பெரிய பாதிப்பு. இன்னுமே வந்து அந்த யா எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள், மூழ்கி இருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியவில்லை.
நிச்சயமா உறுதியாக தெரியும்.
அந்த மீட்பு பணிகள் என்பது இன்னுமே வந்து முழுமையடையாத ஒரு சூழலை பார்க்கணும்.
நடந்தது
தமிழர்களுமே இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இருக்காங்க.
அதனால இந்த நேரத்தில் அரசியல் பண்ண வேண்டியதில்லை. இப்போ amit shah அரசியல் பண்ணுவது மட்டுமல்ல, இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்கன்னா, ராகுல் காந்தி பிரியங்கா ஏன் அங்கே போகல அங்கே போகலன்னு கேள்வி எழுப்புறாங்க. அவங்க போவதற்கான சூழல் இல்லை, எங்கள் வானிலை சரியில்லை, விமானம் தரையிறங்க முடியவில்லை அப்படிங்கிற சூழல் தான் அங்கே இருக்குதுங்கிறப்ப இதை வைத்துக்கொண்டு கேள்விகள் கேட்பது.
ஆமாம்,
இன்னும் சில பேர் ஃபேஸ்புக்கில் என்னென்னா வந்து தமிழ் தேசியவாதிகள் சில பேர் kerala வந்து நம்ம தண்ணி கொடுக்காம பிரச்சனை பண்ணுது முல்லைப்பெரியார் அணை, அதனால அவங்களுக்கு வேணும் அப்படின்லாம் எழுதுறாங்க.
இதெல்லாம்
இதெல்லாம் ஒரு வன்மத்தையும் வக்கிரத்தையும் தான் காட்டுகிறதுன்னு சொல்லலாம்.
இந்த நேரத்தில் சக மக்களாக அவங்களோட கூட நின்று இந்த மீட்பு பணிகளில் நம்ம நிற்க வேண்டியது ஒரு அறம் சார்ந்த விஷயம்.
ஆமாம்,
ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பல சிக்கலான சூழலெல்லாம் எல்லா மாநிலங்களுமே நமக்கான அரணாக நின்று வேலை செஞ்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் மனிதர்கள் எங்கே பாதிப்படைந்தாலும் மனிதத்தன்மையோடு நடந்துக்கிறது தான் அறம்.
அதனால் வந்து இதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்ய வேண்டாம் என்று amit shah ல இருந்து நம்ம ஃபேஸ்புக் ஆட்கள் வரைக்குமே நம்ம வேண்டுகோளை சொல்லிக்கொள்வோம்.
தமிழ் தேசியவாதிகள் வரைக்கும்.
இன்றைக்கு ஒரு நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்திருக்கிறது. இது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமா.
குறிப்பாக வந்து கலைஞர் அவர்கள் அந்த அருந்ததியர்கள் கொடுத்த உள் இடஒதுக்கீடு என்பது செல்லும் அப்படிங்கிற விஷயம்னா, ஒடுக்கப்பட்ட மக்களில் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் அவர்களுக்கான முன்னேற்றத்தில் வந்து கவனம் செலுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் உள் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது.
ஆமாம்,
அதை எதிர்த்து தொடரப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் பொதுவாகவே உள் இடஒதுக்கீடு என்பது பட்டியலின மக்களுடைய உள் இடஒதுக்கீடுங்கிறது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மட்டும் இல்லை, பஞ்சாப் மாநிலத்திலையுமே வந்து வால்மீகி சாதிக்கும் இன்னொரு சாதிக்கும் இடையில உள் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதுக்கு எதிரானதாகவும் தொடுக்கப்பட்ட வழக்கில் தான் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம், இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தொடுக்கப்பட்ட வழக்குக்கு ஏற்கனவே நீதிமன்றம் சரின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
ஆமாம் சார். ம்
ஆனால் இந்த ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு வந்து அந்த தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் இது தொடர்பான வழக்குகள் இருக்குல்ல, ஆந்திரா, பஞ்சாப் எல்லா மாநிலங்கள்லையும் சில மாநில தொடுக்க வழக்குகள் வந்து நடந்துகிட்டு இருந்தது. அதை ஒட்டி வந்து ஏழு நபர்கள் கொண்ட நீதிபதி குழுவுக்கு வந்து அந்த வழக்கை மாத்திரம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த வழக்கில் தான் இன்றைக்கி தீர்ப்பு வந்திருக்கு. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கலைஞர் கொடுக்கும் பொழுதே வந்து மிக முக்கியமாக பல நெருக்கடிகளை அவர் சந்தித்தார். அது கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு குரூப்பு, அது தொடர்பான பெரிய விவாதங்கள்லாம் நடந்தது. அந்த அந்த உண்மையிலே தமிழ்நாடு அரசுக்கு இந்த முன்முயற்சிகளுக்கு கிடைத்த வெற்றியாக தான் இதை பார்க்குறோம். ஏன்னா நீதிமன்றம் போயிட்டு முதல்லையே நம்ம இதை வந்து வெற்றியை கொண்டு வந்துட்டோம், எந்த நெருக்கடிகளும் கிடையாது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசு தான் இதோட முன்னோடியாக நம்ம இந்த பார்க்க முடியுது. உள்ஒதுக்கீடை பொறுத்த அளவுக்கு வந்து வழக்கமாக சொல்கிறது தான், இதை வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த சமூகத்தில் யார் பெரும்பான்மையாக இருக்க பிரதிநிதிகளோ அவங்க தான் பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதிலிருந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் இன்னும் ஒடுக்கப்படுறதுலேயே ஒடுக்கப்படுற இருக்கிறவங்களுக்கும் போய் சேர்ற ஒரு ஒதுக்கீடாக இதை நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில் இந்த தீர்ப்பு வந்து காலம் கடந்து நிற்கும்.
ஆமாம். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தோன்னா இப்போ வந்து இது பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு தொடர்பான ஒரு தீர்ப்பு தான்.
வழக்கு.
இப்போ எம்பிஎஸ்சில் வன்னிகளுக்கான இடஒதுக்கீட்டுக்கு இது பொருந்துமான்னு பார்த்தோன்னா பொருந்தாது அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஆமாம்
நம்ம வந்து முதன் முதலாக அரசியலமைப்பில் வந்து இடஒதுக்கீடு என்பதே எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தான் உறுதிப்படுத்தப்பட்டது.
ஆமாம்
பிற்படுத்தப்பட்டிருக்கான இடஒதுக்கீடுங்கிறதே வந்து அந்தந்த மாநிலங்கள் ஒவ்வொரு மாநிலங்களும் கொடுக்கப்பட்ட இந்த சூழலில் தான் இங்கே வந்து அந்த அதற்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு செண்பகம் துரைராஜன் வழக்கில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அன்றைக்கு இருந்த சென்னை மாகாண உச்சநீதிமன்றம் அதற்கு எதிராக தீர்ப்பு வழங்கியது. பிறகு பெரியார் தலைமையில் மிகப்பெரிய போராட்டம், திமுக அன்றைக்கு இருந்த அண்ணாவுடைய தலைமையில் போராட்டத்திற்கு பிறகு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் முதன் முதலாக அரசியல் சட்ட திருத்தம் வந்து ஏற்படுத்தப்பட்டு பிற்படுத்தப்பட்டவங்கிற ஒரு ஒரு கேட்டகரி ஏற்றுக்கொள்ளப்பட்டு பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது.
ஆமாம்
அதுவுமே ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விதமான இடஒதுக்கீடு என்பது இருக்கிறது. அப்புறம் மத்திய அரசினுடைய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வந்து இடஒதுக்கீடு வருவது என்பதற்கே வந்து வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மண்டல் கமிஷன் பரிந்துரைகள், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து கல்வியில் வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறது மன்மோகன் சிங்கனுடைய ஆட்சி காலகட்டத்தில் வந்தது.
பெரிய ஆமாம்
இருந்தாலும் வந்து இன்றைக்குமே வந்து இந்த உள்ளிட ஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய உள்ளிட ஒதுக்கீடு அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போகிற பொழுது அதற்கான தரவுகள் என்னங்கிற கேள்வி தான் கேட்கப்படுகிறதுங்கிறத பார்க்குறோம்.
ஒரு பெரிய ஆமாம்
ஏன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து மக்கள் தொகை அடிப்படையில் சுதந்திரத்தில் இருந்தே வந்து அவங்களுக்கு வந்து மக்கள் தொகை சென்சஸ் எடுக்கிறப்ப இந்த எஸ்சி எஸ்டிக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது உண்டு. பிற்படுத்தப்பட்டவருக்கு அது கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் கொடுக்கப்படக்கூடிய இடஒதுக்கீடுங்கிறது மண்டல் கமிஷனுடைய பரிந்துரைகள் உட்பட எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தான். அப்போ தான் வந்து இப்போ வன்னிகளுக்கு இடஒதுக்கீடோ அல்லது மற்ற பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்குறப்ப அதற்கான தரவுகள் என்னங்கிறது நீதிமன்றம் தொடர்ச்சியாக கேட்கிறது.
இல்லை, இப்போ நம்ம அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து வலியுறுத்தப்படுது.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு முடியும் பட்சத்தில் தான் இதுக்கு தொடர்பான ஒரு கிளியரான பிக்சர் கிடைக்கும்,
ஆமாம், இது வந்து இந்தியா முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது ஒன்றிய அரசினால் எடுக்கப்பட்டால் மட்டும்தான் இது மற்றவர்களுக்குமான சமூக நீதி என்பதுமே உறுதி செய்யப்படும்.
உறுதி செய்யப்படும்.
அது வெறுமனே மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும் இல்லாமல் சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் அவர்கள் எவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுமே கணக்கெடுக்கப்பட வேண்டும் என்கிற அவசியம் இருக்கிறது.
நிச்சயமா
இந்த உள்ளிட ஒதுக்கீடு தீர்ப்பு என்பது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கான ஒரு ஒரு பாலத்தை அமைத்திருக்கிறது என்றே சொல்லலாம்.
நகரம்
அந்த வகையிலே இது சமூக நீதியை நேசிக்கக்கூடிய அனைவருக்குமான ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயம் வரவேற்கக்கூடிய தேர்வு. நாடாளுமன்றத்தில் வந்து இந்த ராகுல் காந்தி தொடங்கி வச்ச அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து நின்றுக்கிட்டே இருக்குது.
அனுராக் தாக்கூர் வந்து சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சாதியே இல்லாத ராகுல் காந்தி இதை பற்றி எதுக்கு பேசுகிறாருங்கிறத அது அதை வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டார் சபாநாயகர் ஓம் பிர்லா.
ஆமாம் ஆமாம்
இருந்தாலும் modi வந்து அதை ரீட்வீட் பண்ணுறப்ப அவை குறிப்பில் நீக்கப்பட்ட பகுதியிலும் சேர்த்து ரீட்வீட் பண்ணியிருக்கிறாரு.
நிச்சயம்
இது வந்து அவை உரிமை மீறல் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நோட்டீஸை வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள்.
கொடுத்துருக்காங்க.
இதை சபாநாயகர் எடுத்துக்கணும் முதல்ல, அது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. இதுக்கிடையில கிரண் ரிஜிஜு அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா வந்து பிஜேபியுடைய எம்பி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஏன் ராகுல் காந்தி ஜாதியை கேட்கக்கூடாது, ராகுல் காந்தி போகிற இடத்துல ஜாதி கேட்கிறாரு, பத்திரிகையாளருக்கு எவ்வளோ ஜாதி இருக்குங்கிறாரு, அல்வாருக்குன்றதுக்கு எவ்வளோ ஜாதி இருக்குங்கிறாரு, அப்போ அவரை பார்த்து கேட்கக்கூடாதுன்னா இது அடிப்படையில் ரொம்ப அபத்தமான ஒரு அறிவின் பார்ப்பட்டதாக இல்லை அப்படிங்கிறது புரியலையா?
நிச்சயமா நிச்சயம்.
அவர் கேட்பது சாதிகளுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி. இது வந்து அம்பேத்கரே கேட்ட கேள்வி தான். அதுக்கு முன்னால் வந்து ஜோதிரா பூலே கேட்ட கேள்வி தான். அதே ராகுல் காந்தி கேட்கிறார். அது கேட்கறனால நீ ஜாதி இல்லாத நீ எப்படி ஜாதியை பற்றி கேட்கலாம் கேட்கிற கேள்வி இருக்குல்ல.
அதாவது இந்தியாவில் சாதி இருக்குது, இந்த சாதிக்கு இவ்வளவு ஏன் இந்த உரிமை என்ன இருக்குது அப்படிங்கிறதுல தான் அது ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்குது.
ம்
அது நீங்கள் ஆனால் இப்போ இன்ன இந்த நீங்கள் அவர் ராகுல் காந்தியோடைய அந்த ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறத கேட்கும் பொழுது கூட இங்கே எத்தனை பத்திரிகையாளர்கள்லேருந்து நீங்கள் இப்போ ஒடுக்கப்பட்ட பிரிவுலேருந்து வந்திருக்கீங்க, பட்டியலின பிரிவுலேருந்து வந்திருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டார். ஏன்னா மீடியாக்கள் யார் கையில் இருக்குது, மீடியா திசை திருப்புறது யார் அப்படிங்கிறது புரிதல் அவருக்கு இருந்ததுனால அந்த கேள்வி கேட்டார். ஸோ அப்போ மீடியாக்குள்ளேயும் வந்து இடஒதுக்கீடு தேவையாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியோட நோக்கமாக இருந்தது.
கண்டிப்பாக
அதை புரிஞ்சிக்க முடியாமல் வந்து
புரிஞ்சுக்கிற அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாமல் நல்லா புரிஞ்சு தான் அப்படி பேசுகிறாங்க.
பேசுகிறாங்க,
என்னன்னா வந்து இப்படி கேட்டாலே பிரிவினை வந்து விடுகிறது. இதை தான் காந்தி சொன்னார். அம்பேத்கர் இருக்கிறப்ப தாழ்த்தப்பட்டவருக்கான தனி வாக்காளர் தொகுதி இருக்கிறப்ப ஐயோ இந்து மத இந்துக்களையும் உங்களையும் பிரிக்கிறீங்கிறப்ப அம்பேத்கர் சொன்னார், நான் பிரிக்கலைங்க, ஏற்கனவே பிரிஞ்சு போய் தான் கிடக்குறாங்க, ஊர் வேற சேரி வேறாக தான் இருக்குது, சாதிங்கிறது தான் ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியாக பிரித்திருக்கிறது.
பிரிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம்
பிரிக்கப்பட்ட மனிதர்களுக்கு அவர்களுக்கான உரிமையும் அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தையும் உறுதி செய்வதற்காகத்தான் இடஒதுக்கீடு, அதற்கான வாக்காளர் தொகுதி பிரதிநிதித்துவம் என்பதெல்லாம் கேட்டார்.
கேட்குறோம்.
அதை தான் இன்னைக்கு நம்மளுமே சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. கங்கனா ரனாவத் இன்னும் ஒரு படி மேலே போய் ராகுல் காந்தி ஏதாவது போதைப்பொருள் மது ஏதாவது அருந்து விட்டு அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்தை வந்து பேசியிருக்கிறாருன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சமூக நீதினா என்னன்னே தெரியாது.
அதெல்லாம் வந்து என்னடா இது, அவங்க உண்மையிலே நம்ம அந்த அவங்கள அவங்கள பேசி நாம அவங்கள பெரிய ஆள் ஆக வேண்டிய தேவையே இருக்குன்னு அதெல்லாம் வாங்கினாங்களே.
பெரிய ஆளாக்கணும். அவங்க தான் அந்த ஏர்போர்ட்லேயே பதில் வாங்கினாங்களே.
அந்த மாதிரியான பதில்கள் தான் அவங்களுக்கு புரிகிற வகையில் இருக்கும் போல இருக்குது.
அரசியல் ரீதியா இருக்கும் அப்படிங்கிறது தான்.
அதனால வந்து இப்போ வந்து அந்த சர்ச்சை இன்னும் ஓயாதது மட்டுமல்ல, இப்படி அபத்தமாக கருத்துக்களை தெரிவிப்பதற்கு இல்லையா, சும்மா வந்து பேருக்கு வந்து நாங்கள் திரௌபதி முர்மு வந்து பழங்குடியினத்தை சேர்ந்தவரை ஜனாதிபதி ஆக்கிட்டோம், எல்முருகனை நாங்கள் வந்து மத்திய அமைச்சராக்கிட்டோம் அப்படிங்கிறது அல்ல.
அமைச்சர்.
அந்த மக்களுக்கான நீதியை, சமூக நீதியை உறுதி செய்வது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை செய்வதற்கு பிஜேபி தயாராக இல்லை.
ஆனால் ஒரு நீண்ட நீண்ட காலம் தொடர்ந்து பேசக்கூடிய விஷயமா இருக்குது. நம்ம அந்த அழுத்தத்தை மக்கள், அந்த சமூக நீதி விரும்புகிற எல்லாருமே கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக ஆ இது அடிமேல் அடி வைத்தால் அம்மிய நகரம் அப்படிங்கிற மாதிரி அதற்கான குரல் தொடர்ச்சியாக ஒலிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறதுங்கிறது தான் இந்த சம்பவங்கள் காட்டுகின்றன. ஒருபுறம் நம்ம வந்து இந்த இயற்கை பேரிடர் அதை பற்றியெல்லாம் நம்ம சொன்னாலுமே கூட இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் அரசியல் ரீதி ரீதியிலான பேரிடர்கள் என்பதும் இருக்கிறது. குறிப்பாக வந்து தமிழ் மீனவர்கள் தமிழ் மீனவர்கள் தொடர்ச்சியாக சிங்கள கடற்படையினால் தாக்குதலுக்குள்ளாகிறார்கள். சமீபத்தில் தான் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருந்தார், அவர்கள் வந்து இந்திய மீனவர்கள் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்திய சொல்லுவாங்க. ஆமாம்,
இப்போ என்னென்னா அந்த ரோந்து போகிறப்ப அந்த இலங்கை கடற்படையினுடைய கப்பல் அது வேணும்னு இடிச்சிச்சா இல்லை தெரியாமல் நடந்த விபத்தாங்கிறது தெரில, மீனவர்களுடைய படகுகள் மீது, தமிழ்நாட்டு மீனவர்களுடைய படகுகள் மீது மோதி அந்த படகு கவிழ்ந்து மாயமாகி இருக்கிறார்கள்.
நான்கு மீனவர்கள் மாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நம்ம இப்போ பேசக்கூடிய நிமிடம் வரைக்கும் வந்து அதை பற்றி அவர்கள் வந்து மீட்கப்படவில்லை அப்படிங்கிறது தெரிகிறது.
சரி, இதில் இன்னொன்று விஷயம் இருக்குது. இந்திய கடலோர காவல் படையுமே கூட வந்து இந்த மாதிரி நேரங்களில் வந்து உடனடியாக களத்துக்கு போய் வேலை செய்யணும் அப்படிங்கிறது. ஆனால் இவங்க பல்வேறு வித தாமதங்கள்னால தான் இந்த மாதிரி நெருக்கடி, அதாவது தேடுறதுல மீட்பு பண்ண செய்கிறதுலாம் நெருக்கடி உருவாகிட்டு இருக்குது. இப்படியான சூழலில் இந்திய கடலோர காவல் படையும் அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும், அல்லது தகவல் கிடைத்த உடனே அவங்கள தேடுற முயற்சிகள் பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான அடிப்படை விஷயமா இருக்குது. ஆனால் அதை செய்ய தவறுறாங்கங்கிற குற்றச்சாட்டை மீனவர்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம், இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம் கூட, இந்திய தூதரகத்தில் இருந்து கூப்பிட்டு பிரதமர் அலுவலகத்திலேருந்து வந்து கூப்பிட்டு இலங்கை தூதருக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
இது வந்து பெரும்பாலும் எப்பயும் நடக்கிறதில்ல, எனக்கு என்னன்னு தான் இருப்பாங்க, ஏதோ வந்து அப்படி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
உண்மையிலே அது வந்து வரவேற்கத்தக்க ஒன்று. கண்டிப்பாக வந்து அந்த மீனவர்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், அவர்கள் வந்து பாதுகாப்போடு இருப்பார்கள் அப்படின்னு நம்ம நம்புவோம்.
இல்லை, இதெல்லாமே வந்து இந்த இந்திய மீனவர் பிரச்சனை, இலங்கை இராணுவ சிக்கல் தொடர்பான ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி.
நிரந்தர தீர்வு வந்து காணப்பட வேண்டும். அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்புவோம்.
ஆமாம்,
நாம் பேசக்கூடிய விஷயங்களில் தகவல் பிழைகளோ அல்லது உங்கள் உங்களுக்கு ஏதாவது கருத்து மாறுபாடு இருந்தாலும் அதையுமே கண்டிப்பாக பின்னூட்டத்தில் நீங்கள் பதிவு செய்யலாம். நாங்கள் பேசக்கூடிய செய்திகள் உண்மையிலேயே வந்து மக்களுக்கு பயனுள்ள ஒரு சமூக நோக்கம் சார்ந்த செய்திகள், அதற்கான பிரச்சனைகளை பதிவு செய்யக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நிகழ்ச்சி இன்னும் பலருக்கு கொண்டு செல்லுங்கள். தொடர்ச்சியாக Modern Tamilnadu யூடியூப் சேனலோடும் மற்றும் இந்த முச்சந்தி ஷோவோடும் தொடர்பில் இருங்கள். இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நன்றி.